நாம் என்ன பண்றோம்? நம்ம ஆட்சி கொடுக்குற மோரா குடிக்கிறோம் இல்ல, நம்ம அழகா பனையேறி நம்ம மரத்தை ஏறி அண்ணாச்சி கொஞ்சம் பனங்காய் கொடுங்க, அதுவா குடிக்கிறோம் இல்ல. இதெல்லாம் நுகர்வு கலாச்சாரங்க. இது ஒரே ஒரு வார்த்தையில சொன்னா பந்தா. நான் நினைக்கிறேன் அந்த பந்தா விட்டு வந்தோம்னா நான் பர்கர் தான் சாப்பிடணும், அதை எடுத்து ஒரு போட்டோவில் போட்டு முகநூலில் போடணும், அது எவ்வளோ ஒரு 300 பேர் லைக் பண்றாங்களா 250 பேர் லைக் பண்றாங்கன்னு பாக்குறது. எங்க இருந்து வந்துச்சு? தமிழேண்டா தமிழேண்டான்னு சொல்லிட்டு அந்த காலத்து சங்கத்தமிழன் வந்து குறுந்தொகையில போட்டிருக்கா. காவிரி ஆத்தும் கைக்குட்டை அரிசின்னு சொன்னா ஜம்முன்னு இருக்கு. நம்மளோட பாரம்பரியத்தை எப்ப நம்ம விட்டு வரோமோ, தமிழை எப்ப நம்ம மறக்கிறோமோ, தமிழ் பாரம்பரியத்தை நம்ம விட்டுட்டு போறோமோ.
இப்பதான் வெள்ளியங்கிரி மலைக்கு எல்லாரும் போறாங்கல்ல, காலம் காலமா போயிட்டு தான் இருக்காங்க. ஆனா அப்போல்லாம் அந்த அளவுக்கு உயிரிழப்புகள்லாம் இருக்காது, ஏதோ 1-2 தான் இருக்கும். ஆனா இப்ப அது அதிகமாயிடுச்சு. உணவு முறையும் இதுக்கு ஒரு காரணமா டாக்டர்?
2020ல இருந்து 2024 வரைக்கும் அவ்வளோ பெரிய மாற்றம் இல்லை. ஆனால் நீங்கள் இப்போ நாங்களாம் குழந்தைங்களா இருக்கும்போது, இப்போ எனக்கு வந்து 15-16 வயசு இருக்கும், இப்போ எனக்கு 60 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் 40, 25, 30 வயசு இருக்கும்போது எல்லாரும் ஒரு மாதிரி ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. 40, 50 கூட ஒல்லியாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு 60 வயசுக்கு மேற்பட்ட ஒரு 2 பேர் தான் குண்டா இருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 25லேருந்து சரி, 18லேருந்து சரி, 60 வரைக்கும் இப்போ எல்லா இடத்துலையும் உடல் பருமன் அதிகமாயிட்டே இருக்கு. இதை திருப்பி திருப்பி சொல்றோம், இது வந்து நுகர்வு கலாச்சாரத்தின் ஒரு விளைவு. நாம் என்ன பண்றோம்? நம்ம ஆட்சி கொடுக்குற மோரா குடிக்கிறோம் இல்ல, நம்ம அழகா பனையேறி நம்ம மரத்தை ஏறி அண்ணாச்சி கொஞ்சம் பனங்காய் கொடுங்க, அதுவா குடிக்கிறோம் இல்ல. இளநீர் அண்ணே கொஞ்சம் இளநீர் கொடுங்க, அதுவா கேட்கிறோம். நம்ம வந்து ஏரேட்டட் ட்ரிங்க்ஸு சோடா தான் குடிக்கிறோம். ஏன்? ஏன்னா சினிமாவில் எவனோ காட்டுறான், எவனோ ஒரு பெரிய கிரிக்கெட் வீரன் வந்து சொல்றான் ஏ தில் மாங்கே மோர், உடனே நம்ம எடுத்து குடிக்கிறோம். அது இன்னும் ஒரு இது மாதிரி ஒரு மாலில் போய் ஒரு இந்த ஸ்டார் பக்ஸ் போன்ற ஒரு கேஃபேல உட்காந்து அங்கே ஒரு காப்பி வந்து 500 ரூபாய்க்கு, பாவம் நம்ம டீ கடை நாயர் வந்து அந்த காப்பி வந்து 50 ரூபாய் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம 500 ரூபாய்க்கு வாங்கினா ஒரு கெத்து. அப்போ வந்து நம்ம மீட் பண்ணுற ஆளுங்க வந்து நம்மளை பார்த்தா நம்ம பெரிய நினைப்பாங்க. இதெல்லாம் நுகர்வு கலாச்சாரங்க. இது ஒரே ஒரு வார்த்தையில சொன்னால் பந்தா. நான் நினைக்கிறேன் அந்த பந்தா விட்டு வந்தோம்னா நான் பர்கர் தான் சாப்பிடணும், அதை எடுத்து ஒரு ஃபோட்டோவில் போட்டு முகநூலில் போடணும், அது எவ்வளோ ஒரு 300 பேர் லைக் பண்ணுறாங்களா 250 பேர் லைக் பண்ணுறாங்கன்னு பார்க்குறது. நான் வந்து ஸ்டார்பக்ஸ் தான் போகணும், பீட்சா தான் சாப்பிடணும். எங்கேருந்து வந்துச்சு? தமிழேண்டா தமிழேண்டான்னு சொல்லிட்டு அந்த காலத்து சங்கத்தமிழன் வந்து குறுந்தொகையில போட்டிருக்கா, பீட்சா சாப்பிட்டாங்கன்னு அகநானூரில் போட்டிருக்கா, பர்கர் சாப்பிட்டாங்க. நம்ம தமிழ் காவிரி ஆத்தும் கைக்குட்டை அரிசின்னு சொன்னா ஜம்முன்னு இருக்கு. நம்மளோட பாரம்பரியத்தை எப்போ நம்ம விட்டு வரோமோ, தமிழை எப்போ நம்ம மறக்கிறோமோ, தமிழ் பாரம்பரியத்தை நம்ம விட்டுட்டு போகிறோமோ, இது வந்து இப்போ வந்து கெத்தா இருக்கு, புதுசாக இருக்கு, முகநூலில் இருக்கு, இப்படி செல்ஃபி எடுக்கிறது நல்லா இருக்கு எப்படி நினைக்கிறோமோ, அதோட உடல் பருமன் வருமா? உடல் பருமனோட இருதய நோயும் வருமா? இருதய நோயோட மூல நோயும் வரும். ஸோ இன்னொருவன் பாதையில நம்ம நடந்து போனா அவன் வீட்டுக்கு தான் போய் சேருவான். நம்ம வீட்டுக்கா போய் சேருவான்? இல்லை. நம்ம இப்போ அமெரிக்கன் பாதையில போயிட்டு இருக்கோம். எங்க இருந்தாலும் பீட்சா, கோக்கு, பர்கர், இந்த மாதிரி மண்ணாங்கட்டி. When you take இந்த ஃபாஸ்ட் ஃபுட்ஸ், அமெரிக்கன் வந்து 30-40 வருடங்களுக்கு முன்னால் நம்ம பண்ணுறது, அவன் பண்ணது நம்ம இப்போ பண்ணுறோம். அப்போ கடந்த 30-40 வருடம் அமெரிக்காவுக்கு என்ன ஆச்சு? லிவர் கேன்சர் வந்துச்சு, பித்தப்பையில் கல் வந்துச்சு, பெருக்குடலில் கேன்சர் வந்துச்சு, உடல் பருமன் பயங்கரமாயிடுச்சு, ஹார்ட் அட்டாக்ஸ் பயங்கரமாயிடுச்சு, இந்த ஸ்ட்ரோக்கு பயங்கரமாயிடுச்சு. திருப்பி திருப்பி நம்ம சொல்கிறோம், வேறு ஒருவன் பாதையில் நம்ம போக தேவையில்லை. நம்ம பாதையை நம்ம சாப்பிட்டு போய், ஆமாம் நான் சாம்பார் சாதம் தான் சாப்பிட்றேன், நான் கெத்தாக இருக்கேன்ப்பா, நான் வந்து இன்னும் ஒரு திணை தான் சாப்பிட்றேன், மில்லட்ஸ், நான் கெத்தாக இருக்கேன் எவன் சொல்கிறானோ அவன் வந்து எப்பவுமே ஒல்லியாக இருப்பான். நீங்கள் பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகரில் 10,000 பேர் நடப்பாங்க டெய்லி. அதில் வந்து இந்த வயசான மாமாங்க பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்து இந்த ஜெயின்ஸு, பிராமின்ஸு இங்கெல்லாம் அந்த காலத்துலேருந்து 6 மணிக்கு மேலே சாப்பிடாதவங்க. அவங்க என்ன 7 மணிக்கு மேலே போய் டிஸ்கோவில் ஆடிக்கிட்டு ட்ரிங்க்ஸ் போட்டா இருக்காங்க, ஒன்றும் பண்ணுறது இல்லை. அவங்க தான் லீனாக ஒல்லியாக இருப்பாங்க, உடல் பருமன் அதிகமாக இருப்பாங்க, நிறைய நடப்பாங்க. ஐயா அவங்கெல்லாம் வெள்ளையங்கிரிக்கு போகலாம், ஜாலியாக போகலாம். நம்ம ஆட்கள் பீட்சாவும் பர்கரும் ஆல்கஹாலும் ட்ரிங்க்ஸும் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு உடல் பயிற்சியும் பண்ணாமல் வீட்டில் வந்து உடம்பை வளர்த்துட்டு இருக்கவங்க கொஞ்சம் முதல்ல இதெல்லாம் கம்மி பண்ணிட்டு அப்புறம் velliangiri.
ரொம்ப நன்றி டாக்டர். நிறைய டாக்டர் வந்து நிறைய நல்ல தகவல்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா வெள்ளையங்கிரி மலை ஏறணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, பக்தர்களா இருக்கட்டும், ட்ரெக்கிங் போறவங்களா இருக்கட்டும், டாக்டர் சொன்ன மாதிரி முழு உடல் பரிசோதனை செஞ்சுக்கோங்க. டாக்டர் சொன்ன டெஸ்ட் எல்லாம் எடுத்துக்கோங்க. உங்களை நீங்களே தயார்படுத்திக்கிட்டு போங்க. உயிரிழப்புகளை தவிர்க்கலாம். நன்றி டாக்டர்.
நன்றி.